நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. அடிப்பாவி லிப்டுக்குள் வேலைக்கார பெண் செய்த கொடூரம் சிசிடிவி மூலமாக வெளிவந்த உண்மை அதிர்ச்சி வீடியோ காட்சி. பெங்களூருவில் கடந்த கொடூரமான சம்பவம் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்படுகிறது. வீட்டு பணியாளரின் செயல் உயிரினங்கள் மீதான பிரிவின் முக்கியத்துவத்தை மீண்டும் நினைவூட்டியுள்ளது. பெங்களூருவில் உள்ள பாகலூரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வீட்டு வேலைக்கார பெண் ஒருவர் லிப்டுக்குள் இருந்த நாய்க்குட்டியை தரையில் மோதி கொன்றுள்ளார். இந்த அதிர்ச்சியூட்டும் சம்பவம் அக்டோபர் 31 அன்று நடந்தது. சம்பவம் சமீபத்தில் சிசிடிவி காட்சி மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இறந்த நாய்க்குட்டியின் உரிமையாளர் ராசி பூஜாரி இந்த கொடூர செயலில் ஈடுபட்ட பணிப்பெண் மீது போலீசாரில் புகார் அளித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர் பூபலதா எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் நாயை பராமரிப்பதற்காகவும் வீட்டில் தங்கி வேலை செய்யவும் நியமிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு சம்பளத்துடன் உணவும் மற்றும் தங்குமிடமும் வழங்கப்பட்டிருந்தது. முதற்கட்ட விசாரணை குற்றம் சாட்டப்பட்ட பூபலதா நாயை நடப்பயணத்திற்காக அழைத்துச் சென்றபோது அதனை லிப்டுக்குள் கொடூரமாக தாக்கிய தெரிய வந்துள்ளது. சம்பவத்துக்கு பின் நாயின் சடலத்தை கையில் ஏந்தி லிப்டில் இருந்து வெளியே சென்ற காட்சி சிசிடிவி பதிவாகியுள்ளன. இந்த சம்பவம் சமூகத்தின் கடும் கண்டனத்தை பிறப்பித்துள்ளது. உயிரினங்களுக்கு மீதான மனிதாபிமானம் குறைந்து வருவது குறித்து விலங்கியல் நல அமைப்புகள் கடும் கவலை தெரிவித்துள்ளன. சம்பவத்தில் குற்றவாளி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். மொத்தத்தில் இந்த சம்பவம் மனித மனநிலையிலும் உயிரினங்களின் பாதுகாப்பிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகிறது. ஆகையால் வாயில்லா ஜீவன்களை துன்புறுத்துவதோ அடித்துக் கொல்லுவதோ சட்டப்படி குற்றமாகும். புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.